ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா செம்ம விஜய் வந்து தெளிவாக முடிவெடுத்துட்டாரு. காவேரியை நீ வந்து போகிறவங்க உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, பர்த்டே கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீ கூட்டிகிட்டு போனியா? அப்போ உன்னோட நோக்கம் வெண்ணிலாவை பார்த்த உடனே என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை, காவேரி கிட்ட சொல்லி அவளை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உன்னோட நோக்கமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்குறாரு. அப்போ அஜயை வந்து பயங்கரமாக, ஏய் உனக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, ஏன்டா அவ்வளோ நாளாக என்கிட்ட சொல்லலை, ஹோமில் போய் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து விஜய் கேட்குறாரு. அப்புறம் ராகினியும் எகிரிட்டு வந்து பேசுகிறாங்க, நீ பேசாத, நீ உன்கிட்ட நான் பேசலை, என் தம்பி விஜய் அஜய் கிட்ட பேசுகிறேன் சொல்லுடா அப்படின்னு சொன்னேன். அவன் பயந்து போய் என்ன பண்ணுறது, பயந்து போய் அஜய் சொல்கிறாரு, அண்ணா அண்ணா இது வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்கிறேன். அப்பா வந்து தான் வீட்டை விட்டு அனுப்பியிருக்காரு. அவங்க போகிற வழியில் அவங்க ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போன வழியில் ஆக்சிடெண்ட் ஆகி அன்னைக்கே இறந்து போயிட்டாங்க, அதுதான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு அஜய். அப்போ உங்கள் அப்பாவும் இதில் கூட்டு களவாணியா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து திட்டுறாரு. இருக்குது யாருக்கு? அஜயோட அப்பாவுக்கும் இருக்குது, பசுபதிக்கும் இருக்குது. பாருங்கள் பயங்கரமாக இருக்குது இனிமேல் சீனு. மகாநதி செம்மையாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா வந்து உண்மையெல்லாம் எல்லாத்தையுமே சொல்லமே பயங்கரமாக விஜய் வந்து அழுகுறாரு. அழுதுட்டு வா வெண்ணிலா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன நிமிஷத்தில் காவேரி பயங்கரமாக அழுகுறாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் போடுறாங்க இல்லையா, அதில் பயங்கரமாக இருக்குது சீனு. என்ன அப்படின்னா வெண்ணிலா கையை பிடிச்சிக்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ஏதோ வாங்கி கொடுக்குறாரு. அதை காவேரி பார்க்குறாங்க. பயப்படாதீங்க காவேரி அப்படின்னு சொல்லணும்னு தோணுது, ஆனால் வேறு வழியே இல்லை.